இன்றைய தங்க வசனம்.
இன்றைய தியானம் அன்பு கூறுதல். இன்று அப்போஸ்தலனாகிய பேதுருவின் திருநாளாக ஆசரிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் கடலில் வலையை போட்டுக் கொண்டிருந்த பேதுருவை ஊழியத்திற்கு அழைத்தார். பேதுரு அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து சென்றதால் ஊழியத்திலே வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார். ஆனால் இயேசுவின் மரணத்திற்கு பின்போ பேதுரு மீண்டும் மீன் பிடிக்க கடலுக்கு சென்றார். இயேசு பேதுருவை சந்தித்தார். நீ என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று தன் ஆத்தும பாரத்தை பேதுருவிடம் வெளிப்படுத்தினார். பேதுருவும் இயேசுவின் அன்பை உணர்ந்து வாழ்வின் இறுதி வரை பிறருக்கு இயேசுவின் அன்பை பிரசங்கித்தான். இயேசுவுக்காக இரத்த சாட்சியாகவும் மரித்தான். நாமும் இயேசுவின் அன்பை பிறருக்கு பிரசங்கிப்போம். சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்திடுவோம்.